எதை வேண்டுமானாலும் நீ டவுன்லோட் பண்ணலாம். அதை கொஞ்சம் டவுன்லோட் பண்ணி விடுங்க தம்பி. அப்படியே ஒரு லிட்டர் தண்ணீரை டவுன்லோட் பண்ணி விடுங்க தம்பி. அப்படியே ஒரு பிரியாணி டவுன்லோட் பண்ணுங்க தம்பி. சுமோட்டோ கிமோட்டோலாம் அங்கிட்டு போட்டோன்னு நான் ஏன் அதே மோட்டர் பைக்கை நான் கொடுப்பேன் என் பிள்ளைக்கு. எல்லாரோட ஒப்பந்தம் நான் போடுவேன், எனக்கு தான் கொடுக்கணும். அரசு வேலை நான் பேர் வைப்பேன். இந்த ரெப்புட்டோ குப்புட்டோ ஊப்பர் ஓலோ அங்கிட்டு போலோ தள்ளிட்டு நானே உலான்னு நடத்துவேன். நானே உலான்னு நடத்துவேன். 8 மணி நேரம் ஓட்டுற அப்புறம் வீட்டுக்கு போடா நானே கொடுப்பேன். அரசு எல்லா அரசு பணி. என் மக்களை தற்சார்பு பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களுக்கு பெருமையோடு வாழ்கிற வாழ்க்கையை கொடுத்துருவேன். ஒருவேளை நான் இல்லை 5 வருஷம் இல்லை 10 வருஷம் இல்லை என் பிள்ளைகள் கற்பிச்சு கொடுத்து போயிருவேன். அவன் இதாண்டா ஆட்சி முறைன்னா. லீகானியை போட்ட அடித்தளத்தை இன்னைக்கு சிங்கப்பூர்ல தகர்க்க முடியல பாரு. தென்னை மரம் அதிகமா இருக்கு, போடா இண்டஸ்ட்ரியை. தேங்காயிலிருந்து எண்ணெய் எடுறா, தென்னை மட்டையிலிருந்து இது எடுறா, நார் எடுறா, தென்னை ஈக்கில தட்டி பண்ணுறா. பனைமரம் இருக்கு, போடா இண்டஸ்ட்ரியை. பதினேழு இருக்கடா, கல் காய்ச்சறா, கல்லறைக்கு வீடா. எங்க ஐயா நல்ல சாமியெல்லாம் இருந்து என்னை பார்க்கறதுக்குள்ள ஏற்றி விட்டுரு மேடையில். ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிரு. அவர் பிள்ளை நானே கல்ல இருக்கிற கையெழுத்து போட்டு, ஐயா இந்த வாரியத்துக்கு நீங்க தான் தலைவர், இதை நீங்களே பொறுப்படுத்தி செஞ்சுக்கிறீங்க. பல முறை சொல்லிட்டாரா கல் உணவின் ஒரு பகுதி. டே உலகத்துல பைத்தியக்கார பிள்ளை கல்லை குடிச்சு செத்தவனும் இல்லை, ஒரு சொத்தம் மட்டும் வித்தவனும் இல்லடா. உலகத்தில் ஒரு மது போதை, அதை மதுனே சொல்லாதடா, அது உணவின் ஒரு பகுதி. நான் தான் அதை நாகரிகப்படுத்துறேன். பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. ஏ இவ்வளவு அருகம்புல் உடலுக்கு நல்லதேற பனையும் தென்னை எவ்வளவு பெரிய புல்லுடா. பனையின் மார்பு தென்னையின் மார்புல இருந்து வர்ற பால் குடி, 2 லிட்டர் குடி போதும்ன்ற. ஆனா பீர் பிராண்டிய குடி மட்டையாகிற வரை குடிப்ப. ஏன்னா போதும்னு சொல்லுவ. போதும்னு எதை சொல்லுவாய்? பணத்தை சொல்ல மாட்டேன், உணவை சொல்லிடுவேன். அதனால உணவின் ஒரு பகுதி அது. நீ சோறு போதுங்க, போதும் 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 போதுங்க போதுங்க. நீ கல் 2 லிட்டர் குடி போதும். 2 லிட்டர் என்ன அதிகபட்சமாக வித்தா, நாங்கள் வரும்போது வித்தா 15 ரூபா 20 ரூபா. 2 லிட்டர் 50 ரூபா. நீ வாங்கின சம்பளம் 500 ரூபா, 450 ரூபாய் கொண்டு வீட்டுக்கு போவேன். ஆனால் இன்னைக்கு அந்த 500 ரூபாயும் விற்று, ஆத்தா தாலியும் விற்று, பொண்டாட்டி தொங்கட்டானை விற்று, தோடையும் வச்சு குடிச்சு 2 மாசத்துல செத்து, அதுவும் சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா தான் வாங்கலாம். ஆமா ஆமா, அதுக்காகவாது கள்ளச்சாராயம் குடிங்க. ஏமாந்துராதியே. தேர்தல் நேரத்தில் இன்னும் எவ்வளவோ அறிக்கைகள் வரப்போகுது, எல்லா விலையும் குறைய போகுது. ஆட்சிக்கு வந்தா எல்லா விலையும் சந்திரயானுக்கு ராக்கெட் பண்ண மாதிரியே போகும். அவங்க இதை பார்த்து வச்சுக்கிறது என்ன தெரியுமில்ல, இந்த பூமியில் குறிப்பாக இந்திய பெருநிலத்தில் ஒரு மாபெரும் புரட்சி இந்த ஆட்சியாளருக்கு எதிராக வெடிக்கப் போகிறது. அப்போது அவர்களுக்கு தப்பித்து போக இந்த பூமியில் எந்த இடம் இல்லை. உடனே இந்த ராக்கெட்ல ஏறி சந்திராயனில் போய் செட்டில் ஆயிடலாமா? அதுதான் இன்னைக்கு துப்பாக்கி இஸ்ரேலில் வாங்குறோம், தோட்டா வேற ஒரு நாட்டில் வாங்குறோம், பீரங்கி ஒரு நாட்டில் வாங்குறோம், எல்லாத்தையும் அந்நிய நாடுகளில் வாங்குறோம். நாட்டின் பாதுகாப்புக்கு பிறர் கையை ஏந்தி நிற்கிற நிலை. ரபேல் போர் விமானம் பிரான்ஸ்ல வாங்குறோம். நம்ம ஏற்றுமதி செய்யறது ஒண்ணுதான், சூடம் ஊதுவத்தி சாம்பிராணி, ஒன்றும் கிடையாது. இந்த நிலை மாற வேண்டுமானால் இந்த அரசியல் அமைப்பு முறை மாற வேண்டும். அதற்கு அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்திற்கு நிற்கிற புரட்சியாளர்களான உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வேளாண் குடிமகன் சின்னத்திலே வாக்கு தந்து எங்களை வருகின்ற தேர்தல்களில் வெற்றி பெறச் செய்து இந்த நாட்டை வலிமைமிக்க வளமைமிக்க நாடாக மாற்றுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும்.